திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றப்படும் விவகாரம், தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும், நீதிபதிகள் அதிரடி உத்தரவு. திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவது தொடர்பான விவகாரத்தில் தனி நீதிபதி உத்தரவுக்கு எதிரான அரசின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என நீதிபதிகள் அதிரடி உத்தரவு. திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவது குறித்த தனி நீதிபதி உத்தரவை எதிர்த்த அரசின் மேல்முறையீட்டு வழக்குகள் தொடர்பான விசாரணை நீதிபதிகள் ஜெயச்சந்திரன், கே கே ராமகிருஷ்ணன் ஆகியோர் கொண்ட அமர்வில் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் கோவில் நிர்வாகம், தர்கா, மாவட்ட ஆட்சியர், காவல்துறை என பல்வேறு தரப்பிலும் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை நீதிபதிகள் கேட்டிருந்தனர். இந்த வழக்கில் அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman ஆஜராகி வாதாடினார். இந்நிலையில் அனைத்து தரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் நீதிமன்ற மேல்முறையீட்டு மனு மீதான தீர்ப்பினை ஜனவரி 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவு பிறப்பித்தனர். ஆனால் ஒரு நாள் முன்பாக இன்று இந்த வழக்கில் தீர்ப்பை வழங்கினர். அந்த தீர்ப்பில் தீபத்தூண் தேவஸ்தான இடத்திலேயே உள்ளது, திருப்பரங்குன்றம் மலையில் இருப்பது தீபத்தூண் தான், தீபத்தூண் விவகாரத்தில் அரசு அரசியல் காரணங்களால் செயல்பட்டுள்ளது, ஆகையால் தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்கிறோம், பொது அமைதிக்கு பிரச்சனை ஏற்பட தமிழக அரசே காரணம், தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என உத்தரவிட்டனர்.
அரசு தரப்புலையும் நம்முடைய ஆட்சியர் தரப்புலையும் காவல்துறையினர் தரப்புலையும் அறநிலையத்துறை தரப்புலையும் மேல்முறையீடு செய்திருந்தாங்க. ஸோ அந்த மேல்முறையீட்டினுடைய விஷயமானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. தள்ளுபடி செய்யப்பட்டு அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்றப்பட வேண்டும், அந்த அதே இடத்துல தீபம் ஏற்றணும், அதற்கான வேலைகளை அங்கே இருக்கக்கூடிய தேவஸ்தான நிர்வாகம் பார்க்கணும், அதற்கு தேவையான உதவிகளை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஏஎஸ்ஐனுடைய ஒரு டீமு, அதே போல காவல்துறையினுடைய ஒரு டீமோட சேர்ந்து இந்த விஷயங்களை செய்து முடிக்கணும். இதற்கு ஆட்சியாளர் சரியான வகையில், அதாவது ஆட்சியர் அவர்கள் சரியான வகையில் ஒத்துழைப்பு கொடுத்து இதை கோஆர்டினேட் பண்ணி எந்த இடத்துல நாம் வேண்டிக் கொண்டோமோ, மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொண்டோமோ அந்த இடத்துல தீபம் ஏற்றுவதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். ஒரு தரப்புல இதனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படும், ஒரு மிகப்பெரிய ஸ்டாம்பீடு மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்புல செய்யப்பட்ட அந்த வாதங்கள் எல்லாம் அரசாங்கத்தினுடைய செயலற்ற தன்மையை காண்பிக்கின்றது என்றுதான் மாண்புமிகு நீதியரசர்கள் தங்களுடைய தீர்ப்புகளில் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பல தீர்ப்புகளினுடைய விவரங்கள், அதனுடைய விஷயங்கள் எல்லாம் கூட அடிக்கோடிட்டு காண்பித்து ஒட்டுமொத்தமாக இந்த தீபம் ஏற்றுவதனால இங்க இருக்கக்கூடிய ஒரு தரப்புக்கு மன கஷ்டம் வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை முன்னெடுப்பது தவறு. இந்த இடத்துல லைட் ஏற்றிருக்கணும், ஃபைட் இருந்திருக்க கூடாது. அரசாங்கம் முன்னின்று இந்த இரண்டு தரப்புக்குள்ள ஒரு நல்ல வாய்ப்பாக ஒரு இரண்டு தரப்புல இருக்கக்கூடிய விஷயங்களை அவர்களுக்குள்ள ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி இருக்கணுமே தவிர்த்து அரசாங்கம் இதை மேற்கொண்டு வெவ்வேறு காரணங்களால வெவ்வேறு தரப்பினுடைய அப்பீல்னால இது ரெண்டு தரப்பு கூடிய ஒரு பெரிய பிரிவினை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை தவிர்த்திருக்க வேண்டும் என்று நீதியரசர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு எப்போ ஏற்றணும் என்ன ஏது கார்த்திகை மாதத்தில் அந்த விஷயங்கள் இருக்கணும் அப்படி சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு இதனுடைய வழக்கினுடைய விவரங்கள் டெக்னிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்களை நம்முடைய வழக்கறிஞர் பெருமக்கள் சொல்லுவாங்க. ஒட்டுமொத்தமாக இது தமிழக இந்துக்களுக்கு, தமிழகத்தினுடைய முருக பக்தர்களுக்கு, ஒட்டுமொத்த முருக பக்தர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றி. இது எந்த வகையிலும் ஒரு, அதாவது தமிழக வரலாற்றில் ஒரு தனி சிறப்பு மிக்க ஒரு தினம், ஒரு தீர்ப்பு. அதனால நாம் எல்லோரும் இந்த நேரத்தில் முருகனுடைய அருள் நமக்கு கிடைத்திருக்கிறது. முருகனுடைய ஆசிகளால் இது நிச்சயமாக நடத்தும். தீபத்துள்ள தீபம் ஏற்றுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம்.
ஐயா பொறுங்க பொறுங்க, வக்கீல் பேசட்டும், நம்ம வழக்கறிஞர் பேசுவாங்க.
யாரு?
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இரண்டு மக்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை சமரசம் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு அமைதிப்படுத்துறது தான் அதோடைய கடமையை தவிர, இதை வந்து கற்பனையா ஒரு பிரச்சனையை உருவாக்கி இதன் மூலமா அரசாங்கம் ஒரு தவறான ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடாதுங்கிறதையும் ஒரு சுட்டி காமிச்சிருக்கிறாங்க.
அரசாங்கத்தினுடைய செயலற்ற தன்மைன்னு சொல்லியிருக்காங்க.
அதை நம்ம படிச்சுக்கிறோம்.
முழுமையா படிக்கல, முழுமையா படிக்கல.
வர்ற கார்த்திகை தினங்கள்ல
சார், என்ன தூண்ங்கிறத கிளாரிட்டி வராது. ஒரே சைடும் இருக்காது. அது என்ன தூணுங்கிற கிளாரிட்டி எதுக்கும் கொடுத்துருக்காங்க. இல்லாத பட்சத்தில் அந்த என்ன தூணுங்கிறதுல கிளாரிட்டி இல்லை.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த நீதிமன்றத்தோட கொஸ்டின் வந்து உத்தரவை நீங்கள் இப்போ கொஸ்டின் பண்ணுறீங்களா? ஒரு ரிப்போர்ட்டராக நீங்கள் கொஸ்டின் பண்ணீங்கன்னா நீங்கள் இதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு தான் போகணும்.
இல்லை சார்,
அதுதான் கன்க்ளூஷன் ஆகி தீர்ப்பு சொல்லிட்டாங்க. நீங்கள் இன்னும் திருப்பி வந்து தீபத்தூணா இல்லையா சர்வே தூணா நம்ம கேட்க முடியாது. இன்னைக்கு அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது இருக்கிறது தீபத்தூண் தான், அந்த இருக்கிற இடம் தேவஸ்தானத்தோட தான், அதுல கார்த்திகை மாதம் தேவஸ்தானமே தீபம் ஏத்தணுங்கிறத சொல்லிட்டாங்க.
கோவில் நிர்வாகத்துக்கு உத்தரவிட முடியாது. ஏன்னா தனி அதிகாரம் என்பது ஒரு பரிசீலனை தான் சொல்ல முடியும். நேரடியாக கிரிமினல் ஆர்டர் நீதிமன்றத்துக்கு அதிகாரம் அதை எப்படி அரசு
அவங்களுடைய வாதம் அது. அந்த வாதம் தான் வந்து புறக்கணிக்கப்பட்டுச்சு. அந்த வாதத்தை தான் ஏற்றுக்கலையே. அது ஏன் அந்த வாதத்தை ஏற்று அந்த தீர்ப்பை கொடுத்துட்டாங்களே இருநபர் நீதி. இப்ப ஏற்கனவே ஆரம்பத்துல வந்து என்ன செஞ்சாங்க, தனிநபர் நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் பிராமின்ங்கிறதுனால அவரை வந்து ஒரு கட்டம் கட்டி அவரை வந்து சில பேர் வந்து அவரை முழுவதும் வந்து கார்னர் பண்ணாங்க. இன்னைக்கு இருநபர் நீதிபதிகள் ஏற்கனவே LPAல கட்டத்துக்கு மேல போன அப்பீல் LPAல என்ன உத்தரவு கொடுத்தாங்க, அதே மாதிரி இன்னைக்கு ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க. இப்போ இவங்களை நீங்க வந்து அடுத்து என்னென்னலாம் வந்து நீங்க உத்தரவு ஒரு ஒரு புழுத வாரி எரிய போறீங்க, அவதூறு சொல்ல போறீங்க? அப்போ ஒவ்வொரு நீதிபதியும் ஒரு உத்தரவு வந்து தன்னோட மனசாட்சிக்கு உட்பட்டு பயந்து அது நியாயமா தர்மமா வந்து சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு உத்தரவு கொடுக்கும்போது ஒவ்வொரு நீதிபதிக்கும் இந்த மாதிரி உள்நோக்கம் கற்பிச்சோம்னா அப்போ தமிழ்நாட்டுல எந்த நீதிபதியும், நான் சொல்றது வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட்ல இருந்து சப்ஜட்ஜ்ல இருந்து டெப்டி ஜட்ஜ்ல இருந்து ஹைகோர்ட் ஜட்ஜ் வரைக்கும் யாருமே நம்மளுக்கு எதுக்குப்பா வம்பு, இதுக்கு தீர்ப்பு வேணாம் ஒண்ணு வேணாம்னு ஒரு சாதாரண மக்கள் இப்ப இன்னைக்கு இந்த அரசாங்கம் செய்யறத நாளைக்கு அவர் மாவட்ட செயலாளர் செய்வார், மாவட்ட செயலாளர் செய்யறத நாளைக்கு ஒன்றிய செயலாளர் செய்வார். அப்ப எல்லாருமே இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தமிழ்நாட்டுல நீதிமன்றமே இருக்காது, நீதிமன்றத்தோட அவங்களோட சுதந்திரம் சுத்தமா இருக்காது. அப்ப இதை தமிழ்நாடு மக்கள் எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. தயவு செய்து இது என்ன நடக்குங்கிறத தயவு செய்து புரிஞ்சுங்க. இதுதான் உண்மையான ஃபேக்டர்.
சார், இந்த வழக்குல தனி நீதிபதி அனைத்து தரப்பு வாதங்களை கேட்டுதான் அந்த உத்தரவை பிறப்பிச்சாங்க. அவரும் விமர்சிக்கப்பட்டது. இப்ப இரண்டு நீதிபதிகளும் இந்த வழக்குல வந்து ஒரு 6 நாட்களுக்கு மேல அனைத்து தரப்பு வாதங்களை கேட்டுதான் தற்போது இப்ப தீர்ப்பு என்பது வெளியாயிருக்கு. இப்ப தொடர்ந்து வந்து இந்த தீர்ப்பு வழங்கக்கூடிய நீதிபதிகளை விமர்சிக்கக்கூடிய அந்த நிகழ்வு இதெல்லாம் வந்து ஜன உரிமைன்ற அடிப்படையில பேச்சு சுதந்திரம் அடிப்படையில கருத்தெல்லாம் சொல்றாங்க. அது எப்படி சார் இருக்கு?
எந்த நீதிபதியும் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்க முடியாது. அப்படி நான் விமர்சிச்சா அது வந்து கிரிமினல் கண்டக்ட். தவறான
கிரிமினல் கண்டெம்ட்டுங்கிறது ஒண்ணு. ஒவ்வொரு நபருக்கும் ஒரு சுய ஒழுக்கம்னு ஒன்று உண்டு. ஜனநாயகங்கிறது ஒரு எல்லாத்துக்கும் ஒரு வரம்பு உண்டு. ஜனநாயகங்கிறது எல்லா அடுத்தவருடைய மூக்கு நுனி வரைக்கும் தான் வந்து ஜனநாயகங்கிறது இருக்கு. அப்போ நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சுயசார்பு இல்லாமல் ஒரு தீர்ப்பு கொடுக்கும்போது அவருக்கு இப்போ நான் வந்து இன்னைக்கு போனா இவர் கோனார் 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 கொடுக்குறாரு, இவருக்கு செட்டியார் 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 கொடுத்தாரு, இவர் ஐயர் அவருக்கு சாதகமாக கொடுத்துட்டாரு. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து உள்நோக்கு கருதிச்சோன்னு சொன்னா அது நாளைக்கு நீதிமன்றம் தன்னுடைய சுதந்திரத்தை இழந்துரும். இது வந்து ரொம்ப முக்கியமானது. தமிழ்நாடு இந்தியாவில் இது முதல் முறையா இந்த மாதிரியான ஒரு தவறான ஒரு நிலைப்பாடை அரசாங்கமே செயல்படுத்தி இருக்கிறது. வன்மையா கண்டிக்கத்தக்க.
உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற வழக்கினுடைய மனுதாரர் எம்மோடு இந்த வழக்கில் இணைத்துக் கொண்ட சகோதரர்களும் நமக்காக வாதாடிய திரு அருண் சாமிநாதன் ஐயா உள்ளிட்ட சகோதரர்களுக்கு ஆதரவாக வாதாடிய அனைத்து வழக்கறிஞர் சகோதரர்களுக்கும் நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தினசரி இந்த விஷயத்தை உலகிற்கு தெரிவித்த பத்திரிகை சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள். வரலாற்று சிறப்பு மிக்க இந்த திருப்பரங்குன்றம் தீபம் குறித்தான வழக்கு முருகனருளால் வெற்றி அடைந்திருக்கிறது. இந்த வெற்றி நிச்சயமாக மேற்கொண்டும் தொடரும் என்று நம்புகிறோம். இந்த வெற்றிக்காக போராடிய அந்த உள்ளூர் மக்கள், என்னை வந்து வெளியூர்காரன்னு சொன்னாங்க. நான் மதுரைக்காரன் தான், நான் எலிமலைக்காரன். உள்ளூர்காரர் வெளியூர்காரன்லாம் பொய்வாதம் பரப்புனாங்க. வழக்கு தொடுத்தவர் மீதும் வழக்குக்கு நீதி சொன்ன நீதிபதிகள் மீதும் அவதூறு கற்பித்தாங்க. நாங்கள் நீதிமன்றத்துடைய உத்தரவை மதித்து சட்டத்தின் பிள்ளையாக எந்த விதமான வார்த்தைகளையும் நாங்கள் பேசவில்லை. இன்று நீதிமன்றம் எங்களுக்கு தீர்ப்பு கொடுத்திருக்கிறது, முருகருக்கு தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. மாண்புமிகு நீதிமன்றத்துடைய உத்தரவுகளை நாங்கள் மதிக்கிறோம். இந்த வெற்றியை இந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதற்காக போராடிய அந்த திருப்பரங்குன்றம் மக்களுக்கும் இதற்கு முன்பு பலியான எங்கள் ஐயா ராஜகோபாலன் உள்ளிட்ட காளிதாஸ் யாதவ் உள்ளிட்ட பூர்ணச்சந்திரன் ஐயா பேராசிரியர் பரமசிவம் உள்ளிட்ட இந்த நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்த வேண்டும் என்று தன்னுடைய உடலை இறைவனுக்கு அர்ப்பணித்த பூர்ணச்சந்திரன் அவர்களுக்கும் இந்த வெற்றியை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம்.
தீர்ப்பின் முழுமையான நகல் இப்போது வரை வரவில்லை. முதற்கட்டமாக நீதிமன்றத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களிலிருந்து எனது முதற்கட்ட கருத்தை மட்டும் நான் பகிர்கிறேன். நீதிமன்ற தீர்ப்பு முழுமையாக வந்த பிறகு அந்த தீர்ப்பு குறித்தான முழு கருத்தையும் நான் ஊடகங்களிடம் பகிர்வோம். இப்போ தீர்ப்பில் நீதிமன்றத்தில் வாசித்த வரையில் சொல்லியிருக்க தீர்ப்பின்படி பார்த்தா இந்த தீர்ப்பு செல்லத்தக்க ஒரு தீர்ப்பு அல்ல, அரசியல் சட்டப்படியான தீர்ப்பு அல்ல. ஏற்கனவே உயர் நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் இரண்டு முறை வழங்கிய தீர்ப்பை மீண்டும் இரண்டு நீதிபதிகள் பரிசீலிக்க முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. எனவே ரெச்சுடிகேட்டா வராது என்று இந்த தீர்ப்பிலே இன்றைய தினம் நீதிமன்றத்திலே சொல்லப்பட்டது. ஆனால் 100% இந்த பிரச்சனையிலே முன் தீர்ப்பு தடை என்பது பொருந்தும். ஒன்று. ரெண்டாவது, கோயில் ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எங்களுக்கு விசித்திரமா தெரியுது. ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்ற வழக்கில் ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு அனுமன் சேனா, இந்து மக்கள் கட்சி எல்லாம் வழக்கு போட்டார்கள். அந்த வழக்கு இரண்டு நீதிபதிகள் முன்பு, நீதிபதிகள் நிசாபானு ஸ்ரீமதி முன்னாடி விசாரணைக்கு வந்துச்சு. அந்த வழக்கில் நீதிபதி நிசாபானு அவர்கள் எல்லா வழக்கையும் தள்ளுபடி பண்ணாங்க. நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் தர்கா தரப்பு ஆடு கோழி வெட்டும் பழக்கம் அங்கு பலகாலமாக இருக்கிறது என்றால் நீங்கள் சிவில் நீதிமன்றத்தை அணுகி அந்த பழக்கத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார். அந்த உத்தரவு இரண்டு நீதிபதிகளுக்கிடையே முரண்பட்ட கருத்து இருந்தால் மூன்றாவது நீதிபதியான திரு விஜயகுமார் அவர்களிடம் சென்றது. விஜயகுமார் அவர்கள் அதே கருத்தை கோயில் அல்லது 172.2 ஏக்கர் திருப்பரங்குன்றம் மலை மொத்தமும் தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் தொல்லியல் துறை அனுமதியோடு தான் அங்கு எந்த நிகழ்வும் பண்ண முடியும் என்று நீதிபதி திரு விஜயகுமார் அவர்கள் உத்தரவிட்டார். ஆடு கோழி வெட்ட தடை விதிக்கப்பட்டது.
அதில் அவரும் என்ன சொன்னார்னா, சிவில் கோர்ட்டை அணுகி உங்கள் பழக்கம் வழக்கம் கஷ்டமும் நிரூபிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்று அந்த தீர்ப்பு 3 நீதிபதிகள் அடங்கிய அமர்வின் தீர்ப்பு. 3ல் 2 பேர் மெஜாரிட்டி. ஒரு பழக்க வழக்கம் கஷ்டமை நீங்கள் சிவில் கோர்ட்டை அணுகி தீர்த்துக்கிறணும் அப்படின்னு சொன்னபோது அந்த 3 நீதிபதிகள் திருப்பரங்குன்றம் மலை தொடர்பான சொன்ன தீர்ப்பு இந்த 2 நீதிபதிகளை கட்டுப்படுத்தும். 2 நீதிபதிகள் அதுக்கு கட்டுப்பட்டவர்கள். ஒரு நீதிபதி GR Swaminathan அவர்கள் அது கட்டுப்பட்டவர். இப்ப தர்கா பழக்க வழக்கத்தை சிவில் கோர்ட்ல நிரூபிக்கணும்னா அந்த 3 நீதிபதிகள் தீர்ப்பின்படி தர்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய தீபத்தூண் அல்லது சர்வே தூண் அல்லது வெறும் கிரானைட் தூண் என்று சொல்லக்கூடிய அந்த தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றும் வழக்கம் இருந்தது என்பதை எங்க போய் நிரூபிக்கணும்? யார் நிரூபிக்கணும்? எவிடன்ஸ் ஆக்ட் என்ன? செக்ஷன் 101 பழைய எவிடன்ஸ் ஆக்ட், புது ஆக்ட் செக்ஷன் 104ல யார் நீதிமன்றத்துக்கு வருகிறார்களோ அவர்தான் அவர்களுடைய பழக்கத்தை நிரூபிக்க வேண்டும். இப்போ நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறது யாரு? ராம ரவிக்குமார் வந்திருக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க. அப்ப அவர்கள் சிவில் நீதிமன்றத்தை அணுகிதான் அந்த பழக்கத்தை நீண்ட காலமா இங்க கார்த்திகை தீபம் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. 6ஆம் நூற்றாண்டுல ஏத்துனாங்க, வெள்ளையர் காலத்துல ஏத்துனாங்க, அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களே. அவர்கள் தானே போய் சிவில் கோர்ட்டுக்கு போகணும். அதுதானே 3 நீதிபதிகளின் தீர்ப்பு. தர்காவுக்கும் ஆர்டிகல் 25ல உரிமை இருக்கு, ராம ரவிக்குமாருக்கு ஆர்டிகல் 25ல உரிமை இருக்கு. ஆர்டிகல் 25 படியான மத உரிமை என்பது எல்லாருக்கும் தானே. இதுல இந்த மதத்துக்காரங்களுக்கு இல்லை இந்த அமைப்புக்காரங்களுக்கு அப்படின்னு இருக்கா? எல்லாருக்குமான உரிமை தானே. அப்ப சிவில் நீதிமன்றத்தை அணுகணும் ஆடுகோழி வெட்டுறதுக்குன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுறது பழக்கமா இருந்தா அவர்களும் சிவில் நீதிமன்றத்தை தான் அணுக வேண்டும் என்பது 3 நீதிபதிகள் தீர்ப்பு. 3 நீதிபதிகள் தீர்ப்பு முரணாக 2 நீதிபதிகள் தீர்ப்பளிக்க முடியுமா? இந்த தீர்ப்பு எப்படி சொல்லும்? எந்த தீர்ப்பை சொல்றது? ரெண்டாவது விஷயம், ஏற்கனவே இந்த கார்த்திகை தீப பிரச்சனையில 5 தீர்ப்பு இருக்கு. இந்த 5 தீர்ப்புல 2 டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பு. டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பு மட்டும் கிடையாது, இது 1923ல மதுரை 3வது சார்பு நீதிமன்ற நீதிபதி ராமையர் அவர்களால் இந்த கஷ்டமா இல்லையா என்ற நீதிமன்றம் 2 நீதிபதிகள் இன்னைக்கு சொல்றாங்க. கோயில் நிர்வாகம் இது ஆகமத்துக்கு எதிரானதுன்னு நிரூபிக்கல, கோயில் நிர்வாகமும் இது கஷ்டம் இல்லைன்னு சொல்லலை, யாருமே சொல்லலை அப்படின்னு சொல்றாங்க. கோயிலா கோர்ட்டுக்கு வந்துச்சு, கோயில் நிர்வாகமும் கோர்ட்டுக்கு வந்தாங்க. ஏற்கனவே இதே விஷயம் நீதிபதி வேணுகோபால் அவர்கள் முன்பு சுப்பிரமணியன் என்பவர் வழக்கு தொடுத்து உச்சிப்பிள்ளையார் கோயில் பக்கத்துல தீபம் ஏற்றுற வழக்கம் என்பது அந்த வழக்கம் இறந்தவர்களுக்காக ஏற்றக்கூடிய வழக்கம், அது ஆகமத்துக்கு எதிரானதுன்னு வழக்கு போடுறாரு. அந்த வழக்கு தள்ளுபடி ஆகிறது. என்ன சொல்லி தள்ளுபடி ஆகிறது? நீதிபதி வேணுகோபால் கேட்கிறாரு, ஆகமத்துக்கு விரோதமானு சொல்றீங்களே, டாக்குமெண்ட் கொடுங்க, எந்த ஆகமம் அப்படின்னு கேட்குறாங்க. எதுவுமே இல்லை, தள்ளுபடி ஆகிறது. அதுக்கும் அப்பீல் போறாங்க. அப்பீல்ல அந்த வழக்கு என்பது நீதிபதிகள் திரு கல்யாண சுந்தரம், பவானி சுப்பராயன் தலைமையிலான அமர்வில் உறுதி செய்யப்படுகிறது. It attains penalty. நீதிபதி சுந்தரேஷ் அவர்கள் தீர்ப்பும் நீதிபதி கல்யாண சுந்தரம் இரு அமர்வின் தீர்ப்பும் இறுதியாயிருச்சு. இறுதியான பிறகு அந்த ரெண்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை மறு ஆய்வு செய்வதற்கான அதிகாரம் இன்னைக்குள்ள இரண்டு நீதிபதிகளுக்கு உண்டான கிடையாது. ரெண்டு நீதிபதிகள் தீர்ப்பை மறு ஆய்வு செய்யக்கூடிய அதிகாரம் என்பது மூன்று நீதிபதிகள் தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கு, அஞ்சு நீதிபதிகளுக்கு இருக்கு. எப்படி செய்ய முடியும்? அதனால நான் சொல்றேன், இந்த கேஸு பெர் இன்கூரியம். இன்னைக்குள்ள ஜட்ஜ்மெண்ட் என்பது பெர் இன்கூரியம், அது சட்டப்படியானது கிடையாது. இந்த தீர்ப்பை அமுல்படுத்த முடியாது. மூன்று டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பு இருக்கு. இப்ப ரெண்டு டிவிஷன் பெஞ்ச் என்ன சொல்றாங்க, 2017 உச்சிப்பிள்ளையார் கோயில் தான் சூட்டபிள் பிளேஸு, அதான் கோயில் நிர்வாகம் பழக்க வழக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வேற இடத்துல ஏற்ற சொல்லி இன்னொரு டிவிஷன் பெஞ்ச் சொல்லுது. இந்த மூன்று நீதிபதிகள் மூன்று டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பையும் ஒரு டிவிஷன் பெஞ்சு இன்னொரு டிவிஷன் பெஞ்சோட மாறுபட்டா என்ன செய்யணும்? சுந்தரேஷ் அவர்களின் தீர்ப்பையும் கல்யாண சுந்தரம் அமர்வுல சொல்றாங்க, அது மாறுபடலை, ஒரே தீர்ப்பு சொல்றதுனால பிரச்சனை இல்லை. இப்ப அந்த இரண்டு டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பை இந்த மூன்றாவது இன்னைக்கு விசாரிக்கக்கூடிய நீதிமன்றம் அதுல இருந்து மாறுபட்டால் என்ன பண்ணணும்னா அதை தலைமை நீதிபதிக்கு ரெஃபர் பண்ணி லார்ஜர் பெஞ்சுக்கு இதை ரெஃபர் பண்ணணும். அதான் ப்ராப்பர் லீகல் கோர்ஸ், சட்டப்படியான ஒரு அணுகுமுறை என்பதாதான். ஒரு நீதிபதி இன்னொரு நீதிபதியின் தீர்ப்பில் சிங்கிள் ஜட்ஜோட ஆர்டரில் வேறுபட்டால் அதை டிவிஷன் பெஞ்சுக்கு ரெஃபர் பண்ணணும், தலைமை நீதிபதிக்கு அனுப்பணும். அதே போல டிவிஷன் பெஞ்ச் இரண்டு டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பில் இவங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருந்தால் அதை என்ன பண்ணணும், லார்ஜர் பெஞ்சுக்கு தான் ரெஃபர் பண்ணணும், தலைமை நீதிபதிகிட்ட கொண்டு போகணும். ஆனால் அதையும் இந்த நீதிமன்றம் என்பது செய்யவில்லை. அரசு தொடர்பாக நிறைய விமர்சனங்களை நீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது. அரசாங்கம் தான் இந்த பிரச்சனையை பெருசாக்கிட்டாங்க, ஸ்பான்சர் பை ஸ்டேட் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை அரசாங்கம் அப்படி எதுவுமே செய்யலை. ஒரு மிகப்பெரிய கலவரம் வரும் சூழலை அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அதனால மதுரையில அமைதி வந்திருக்கிறது அப்படின்றதான் நாங்கள் மதுரையில் இருக்கிற மக்கள் வந்து பார்க்குறோம். அடுத்து 1996 தீர்ப்பு தொடர்பாக நீதிமன்றம் இன்னைக்கு அதை கிளாரிஃபை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இடம், இந்த தூண் இருக்கக்கூடிய இடம், இன்னைக்கு பிரச்சனைக்குரிய தூண் இருக்கக்கூடிய இடம் கோயிலுக்கு சொந்தம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி நீதிமன்றம் சொல்லுச்சு? ஆர்டிகல் 226 அல்லது அதிலான அப்பீல்ல டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்டை டிசைட் பண்ண முடியுமான்னு சொல்லுங்க.
அந்த இடம் யாருக்கு சொந்தம்? கோயில் அவங்களுக்கு சொந்தன்றாங்க, தர்கா அவங்களுக்கு சொந்தன்றாங்க, வக்ஃப் போர்டு அவங்களுக்கு சொந்தன்றாங்க. 2021 நீதிபதி திரு இளங்கோவன் தலைமையிலான அமர்வு, ஒரு இளங்கோவன் அமர்வில் இதே போல 2021 ஒரு வழக்கு வந்து அந்த வழக்குல கோயில் நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா, ஹோல் டாப் ஆஃப் the ஹில்லாக்குன்னு சொல்லி 1923 தீர்ப்பு இருக்கு. அப்படி இருக்கிற போது மலையை அளக்காமல் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. மலையை அளக்கணுன்ற கோரிக்கையை வச்சது யாரு? கோயில் நிர்வாகம். அதை தர்கா தரப்பு ஏற்றுக்கிட்டுச்சு. அப்ப இதுவரை மலையை அளக்கவில்லை. அந்த இடம், அந்த தூண் யார் இடத்துல இருக்குது அப்படின்றது டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட். இது ஆர்டிகல் 226 டிசைட் பண்ணவே முடியாது, ரிட் அப்பீலே டிசைட் பண்ண முடியாது. ஒன்று. ரெண்டாவது, அந்த தூண் தீபத்தூணா, சமணர் தூணா, சர்வே தூணா, கிரானைட் தூணா அப்படின்றதும் டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட். அதுக்கு எவிடன்ஸ் வேணும், எக்ஸ்பர்ட் எவிடன்ஸ் வேணும். அது சிவில் கோர்ட்லாம் தீர்மானிக்க முடியும். மூன்றாவது, அங்கே காலங்காலமாக தீபம் ஏற்றப்பட்டதா இல்லையான்றது கஷ்டம். அது ரெண்டு தரப்பு மறுக்கிறாங்க, கோயில் மறுக்கிறாங்க. கோயில் தரப்புல இருந்து என்ன தெளிவாக அவங்க சொல்லி முன் வச்சு மறுக்கிறாங்கன்னா, இது கோயில் தரப்புல அவங்க போட்ட written submission, there is no evidence either in the present case or in any earlier case regarding how and when this தூண் came into existence, whether it is truly a தீபத்தூண் intended for lighting lamps. அது தீபத்தூணா எப்போ வந்துச்சு, எப்படி வந்துச்சு, இதெல்லாம் அதுக்கான எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. இது தீபத்தூணா இல்லையா, அதில் விளக்கேற்றுவதற்கு இன்டென்டிங் ஃபார் லைட்டிங்கா இல்லையா, whether it is merely survey or measurement structure, survey ஸ்டோனா இல்லையா, எதுவுமே ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, unconnected to any Hindu ritual practice, Hindu மத வழிபாட்டு முறைக்கும் அந்த தூணுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது கோயில் தரப்பில் வைக்கக்கூடிய, நீதிமன்றத்தில் வைக்கக்கூடிய வாதம். இந்த வாதத்தை கெட் ஓவர் பண்ணி எழுதணும்னா எவிடன்ஸ் வேணும், அதுக்கு சிவில் கோர்ட்டு தான் போகணும். ஆனால் அப்படி சிவில் கோர்ட்டு போகாமல் இங்கே இது டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்டை உயர் நீதிமன்றத்தில் எப்படி முடிவு செய்ய முடியும்? அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த judgment per incuriam, not on constitution line. அரசியல் சட்ட அடிப்படையில் ஏற்கனவே உள்ள ஜுடிஷியல் பிரசிடென்டின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு இல்லை அப்படின்றதான் இந்த தீர்ப்பு குறித்த கருத்து. அடுத்து 1996 தீர்ப்பு சொல்கிறாங்க. 1996 தீர்ப்பு மிக தெளிவாக இருக்கிறது. இதை ஏற்கனவே நீதிபதி வேணுகோபால் தீர்ப்பில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிஸ்கஸ் பண்ணி அதன் பேரில் அப்பீலையும் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே இப்போ சொன்ன தீர்ப்புக்கு நேர் எதிராக முடிவு பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா, அது ஒரே இடம் தான், உச்சி தீபத்தூண் என்பது ஒரே இடம் தான். கார்த்திகை தீபம் என்பது ஏற்றப்பட்டது தீபத்தூணில், கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது இந்த ஆண்டு தீபத்தூணில், அதில் ஒன்றும் எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் ஒரு மலையில ரெண்டு இடத்துல எப்படி ஏற்ற முடியும்? இது கோயிலோட பழக்கம் இல்லைன்றதா அவங்க கேள்வி. 1996 தீர்ப்பு 15 மீட்டர் டிஸ்டன்ஸ் சொல்றாங்க. 15 மீட்டர் எங்க இருந்து சொல்றாங்க? இதை நீ கிளாரிஃபை பண்ணியிருக்கதா சொல்றாங்க. முழு தீர்ப்பு வந்தோடனே நான் சொல்றேன். 15 மீட்டரு அந்த 1996 தீர்ப்பும்படி தர்காவுக்கு சொந்தமான இடத்துல இருந்து, தர்கா காம்பவுண்ட்ல இருந்து கிடையாது, தர்காவுக்கு அலாட் பண்ண ப்ராப்பர்ட்டில இருந்து, தர்காவுக்கு அலாட் பண்ண ப்ராப்பர்ட்டி என்ன? 1923 தீர்ப்புல தர்கா, நெல்லித்தோப்பு, அதில் என்னென்ன இருக்கோ எல்லாம் நெல்லித்தோப்புலேருந்து மேலே கூடிய படிக்கட்டு, கீழேருந்து படியிலிருந்து நெல்லித்தோப்பு வரை போகக்கூடிய உரிமை, அதே போல் தர்கா அமைந்திருக்கக்கூடிய whole top of the hillock, மொத்த மலையும் தர்கா இருக்கக்கூடிய மொத்த மலையும் தர்கா நிர்வாகத்துக்கு சொந்தம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது இதை எங்கேருந்து 15 மீட்டர் தொடங்குதுன்றதை நீதிமன்றம் எப்படி முடிவு பண்ண முடியும்? அதுக்கு எவிடன்ஸ் தான் விடணும். அதனால் அடிப்படையில் இன்று சொல்லப்பட்டிருக்க தீர்ப்பு என்பது அரசியல் சட்டப்படியானது கிடையாது, அமுல்படுத்த முடியாத ஒரு தீர்ப்பு, பெர் இன் குறியம் என்று சொல்வார்கள் சட்டமொழியிலே. அடுத்து
மனுதாரர் அரசு பாண்டி. ஆமா, வெற்றிவேல் முருகனுக்கு. பரமசிவன் இங்க பரமசிவன். இவர் வந்து மனுதாரர் பரமசிவம், பரமசிவம் வெற்றிவேல் முருகனுக்கு. அகலமா
ரைட்டு, நீங்க அதுக்கு ஒரு
நண்பர்னால கொடுக்குறாரு.